Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரசம் சாதத்துக்கு இல்லை வெறும் சாதத்தில் நெய் போட்டு இந்த கூட்டு ஆட் பண்ணி சாப்பிடலாம். சாம்பார் அதுக்கெலாம் கூட நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியது என்னென்னா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒன் டைம் பல்ஸ் மோடில் போட்டுட்டு இது நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணுன்றதுக்காக வெங்காயம் ஆட் பண்ணி அரைக்கணும். நீங்கள் வெங்காயம் வேண்டாம், இதுலேயே தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுவேன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற புடலங்காய் கூட 2 டீஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கணும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, கம்மி டைம்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கணும். மூடி போட்டு 3 விசில் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற புடலங்காவை இது ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தான் ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கால் கிளாஸ்க்கும் கம்மியாக. உங்களுக்கு வேக வச்சு எடுக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா ஆட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் சாதத்தில் போட்டு ஆட் பண்ணி சாப்பிட போகிறீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா கொதித்ததும் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய். Thanks for வாட்சிங்.